இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை கோட்டூர்புரத்தில் அமைந்துள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்ற இந்திய போராட்டத்தை பறைசாற்றும் நாணயங்கள் மற்றும் தபால் தலைகள் மற்றும் தபால் உரைகளின் கண்காட்சி இது. முதலாவதாக கண்காட்சியில் அமைக்கப்பட்டிருந்த நாணயங்கள், தபால் தலைகள் மற்றும் தபால் உரைகளை பற்றி விரிவாக விளக்கம் அளிக்கிறார் பண்டைய காலத்து நாணயங்கள் சேகரிப்பாளர் திரு சென்னை மணிகண்டன் அவர்கள்.
மகாகவி பாரதியாரோட பர்த்டே டேட்டு 11/12/82. இந்த பர்த்டே டேட்டை இவருடைய இப்போ உள்ள ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்ட 10 ரூபா, 20 ரூபா, இப்போ வந்து புது நோட்டு, ஒரிஜினல் நோட்டு. இந்த நோட்டில் உள்ள சீரியல் நம்பர் 11/12/82. இது 10 ரூபா. அதே மாதிரி 20 ரூபாவில் பாருங்கள், 11 அதே போல் 12/82. இந்த சீரியல் நம்பரோட மகாகவி பாரதியாரோட பர்த்டே டேட்டு ஒன்று சேமாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம சுதந்திரத்திற்காக பாடுபட்ட முக்கியமான தியாகியில் பாரதியார் வர்றாரு. அவரை பாரதியாரை நினைவுபடுத்தும் விதமாகவும் அதே நேரத்தில் பணத்தால் எல்லாத்துக்கும் பணம்னா பிடிக்கும். அப்போ அந்த பணத்தாலோட பாரதியாரை கனெக்ட் பண்ணி ஒரு வித்தியாசமான முறையில் இங்கே அமைச்சிருக்கோம். அதே போல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வர்ற 10 ரூபா வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அந்த 10 ரூபா வந்து கடையில் யாரும் வாங்க மாட்டுறாங்க, அப்படி ஒரு சர்ச்சை எழுந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அப்போவே சில்வரில் நாம் 10 ரூபா போட்டிருக்கோம், கம்மெமரேட்டிவ் காயின், ரிப்பப்ளிக், ஐ மீன் சுதந்திரம் அடைந்த பிறகு. இந்த 10 ரூபாவில் பார்த்தீங்க அப்படின்னா மகாத்மா காந்தி முன்பக்கத்தில் இருக்கார், இந்தியாவோட லோகோ இருக்குது, 10 ருபீஸ்ன்னு சொல்லி சிம்பிள் இருக்குது. வெள்ளியிலான ஒரு நாணயம், அந்த நாணயத்தோட ஒரிஜினல் காப்பி கீழே இருக்குது, கீழே ஒரிஜினல் நாணயம் இருக்குது, அதோட புகைப்படம் மேலே இருக்குது. இது வந்து 5 ரூபா இந்திரா காந்தி காயின், நல்லா பெரிய காயின் இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில், சமூக வலைதளங்களில், யூடியூப்பில் நிறைய இந்த மாதிரி காயின் வந்து ஃபேக் காயின்ஸ், ஐ மீன் இந்த மாதிரி காயின் இருந்தால் 1 லட்சம் தரோம், 2 லட்சம் தரோம்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே ஃபேக் நியூஸ். இது வந்து ஒரு சாதாரண காயின் தான். அப்போ உள்ளவங்க எல்லாமே பயன்படுத்தியிருக்காங்க. பார்ப்பதற்கு ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். அதை வச்சு நிறைய பேர் இதை வந்து ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் படுத்துகிறாங்க. அதனால தான் இந்த லீடர்களை இங்கே முன்னிலைப்படுத்தும் விதமாகவும் இது ஒரு சாதாரண நாணயம்தான் என்பதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். இது இந்திரா காந்தியோட 5 ரூபா. அதே போல் இதே வெயிட்டில் இதே சைஸில் வந்த ஒரு பெரிய சைஸில் உள்ள காயின் தான் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு போட்டு 5 ரூபா. நமக்கு முன்னாடி உள்ள நம்ம அப்பா அம்மா நம்ம தாத்தாக்கு எல்லாமே இந்த காயின் பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ உள்ள ரிப்பப்ளிக் காயின் தான், பட் இருந்தாலும் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தெரியாது. இது அந்த காயினுடைய முன்பக்கம். இது வந்து நேரு, அதே மாதிரி அது சிம்பிள்ஸோட கிளியராக இருக்குது. கீழே வந்து ஒரிஜினல் காயின் கீழே இருக்குது. அதே போல் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் வெளியிட்ட தபால் உரை. இந்த தபால் உரையில் இதில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ ஆயிரக்கணக்கான தபால் உரைகள் வந்துருச்சு, இருந்தாலும் இது என்டையர்லி டிஃப்ரெண்ட். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தபால் உரை ப்ளஸ் அதில் மகாத்மா காந்தியோட புகைப்படம் போட்ட ஸ்டாம்ப்ஸ் இருக்குது, அதில் சீல் இருக்குது. அட் the same time நம்ம முன்னாடி நம்ம முன்னோர்கள் எல்லாம் பயன்படுத்திய ஓட்டக்கால்னா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓட்டக்கால்னாவை இன்பில்டாக உள்ளே வச்சு வந்திருக்கு. அதே போல் நம்ம விட்ட உள்ள நம்ம இந்தியாவில் ஆர்பிஐ மூலமாக வெளியே வந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்த கம்மமொரட்டி காயின்ஸ் எல்லாமே டிசைன் பண்ணி இந்த தபால் உரையிலே வந்திருக்கு. அப்போது stamps, special cover, coins புகைப்படம் எல்லாமே வந்து டெமான்ஸ்ட்ரேஷனோட புகைப்படத்தோட அந்த காயின் ஒரிஜினல் காயினை வச்சு வந்த ஒரு முக்கியமான தபால் உரை இந்த தபால் உரை. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா ஆரணி சில்க்னா எல்லாருமே எல்லாருக்கும் தெரியும். இந்த ராட்டனை வந்து மகாத்மா காந்தி இந்த மாதிரி ராட்டனங்களை யூஸ் பண்ணுவார். அந்த ஆரணி பட்டை டிசைன் பண்ணியே கீழே அந்த ஒரு ஸ்பெஷல் கவர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் மகாத்மா காந்திக்காக ஸ்பெஷல் காயின் கமமரேட்டிவ் போஸ்டேஜ் வெளியிட்டிருக்காங்க. அதை தான் இங்கே நம்ம பார்த்துருக்கோம். அவரோட புகைப்படம் பிரத்யேகமாக நல்லா டிஜிட்டல் லைன் மாதிரி கோல்டனில் கொடுத்து வந்திருக்கு. இது வந்து ஒரு கிளாத்தே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா டிசைனிங்காக இருக்கும். அதே போல் மகாத்மா காந்தியோட கவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துணி கவரில் வந்திருக்க ஒரு ஸ்பெஷல் கவர் இதுதான். இந்த கவர் பேப்பரில் இல்லாமல் துணி கவரில் இருக்குது. அதே போல் பாரதியாருடைய முக்கியமான புகைப்படங்கள் எல்லாமே ஒரு போஸ்ட் கார்டு டிசைனில் போட்டு உள்ளே போட்டிருக்காங்க. இது வந்து முக்கியமான புகைப்படங்கள் ஒரு செட் ஆஃப் ஒரு 50 உள்ள போஸ்ட் கவரில் உள்ளே இருக்கும். அது எல்லாமே டிஸ்பிளேயில் இங்கே உள்ளே இருக்குது. அதே போல் கம்மமரட்டிவ் காயின்ஸ், காந்தி மகாத்மா காந்தி போட்ட 1 ரூபா கம்மமரட்டிவ் காயின்ஸ், அதே மாதிரி ஜவஹர்லால் நேரு போட்ட 1 ரூபா கம்மமரட்டிவ் காயின்ஸ். இதோட நோக்கம் எல்லாமே வந்து நம்மளுடைய லீடர்ஸை வந்து இதில் முன்னிலைப்படுத்தணும், இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இப்போ ஹைலைட் பண்ணியிருக்கோம். அதே போல் இந்தியாவுடைய அந்த சுதந்திர அந்த தேசிய கொடியை கையில் ஏந்தி 2 பேர் வர்றாங்க. முன்னாடி இந்தியாவோட லோகோ இருக்குது. ரிபப்ளிக் இந்தியாவோட 10 ரூபா சில்வர் காயின். நம்ம ஏற்கனவே காந்தி பார்த்தோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இது வந்து நம்ம சுதந்திரத்தை மையப்படுத்தி ரிபப்ளிக் இந்தியாவோடைய ஒரு 10 ரூபா வெள்ளி நாணயத்தை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். கீழே வந்து அதோட ஒரிஜினல் காயின் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்து முக்கியமான நாணயம் லூயிஸ் பிரெய்லி 100 ரூபா நாணயத்தை இப்போ நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு ஸ்பெஷல் கம்மமரேட்டிவ் காயின். 200 ரூபா, அதாவது ஐ மீன் 200th birth anniversary. இது லூயிஸ் பிரெய்லியோட அந்த டேட்டை மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. கண் தெரியாதவங்களுக்காக ஒரு வெளியிட்ட ஒரு முக்கியமான நாணயமாக பார்க்கப்படுது. இது முழுக்க முழுக்க சில்வர். இது ஒரு ஸ்பெஷல் கம்மமரேட்டிவ் காயின் இந்தியாவில். அடுத்து மகாத்மா காந்தி ட்ரிபியூட் மகாத்மா அப்படின்னு சொல்லி இந்தியன் போஸ்ட்டில் வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, மகாத்மா காந்தி தொடர்பாக இந்தியா முழுவதும் எங்கெங்கெல்லாம் அவருக்காக ஸ்டாம்ப்ஸ் வெளியிட்டிருக்காங்க, ஸ்பெஷல் கவர் வெளியிட்டிருக்காங்க, அதே போல் மினியேச்சர் வெளியிட்டிருக்காங்க என்கிற தகவலை நம்மளுடைய இந்தியன் போஸ்ட் வந்து ஒரு புக்லெட்டாகவே போட்டிருக்காங்க. அதை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு புக்லெட் மாதிரி இருக்குது.
வேர்ல்டுலே அதிகமான தபால் தலைகள் வெளியிட்ட ஒரே லீடர்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் மகாத்மா காந்தி தான். அவருடைய சிறப்பு வந்து இப்போ நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். Platinum jubilee, reserve bank of இந்தியாவோட பிளாட்டினம் ஜூப்ளிக்காக வெளியிடப்பட்ட காயின்ஸ் எல்லாமே இங்கே ஒரே கவரில் அவங்க வெளியிட்டிருக்காங்க நினைவார்த்த நாணயமாக. அதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி ரிசர்வ் பேங்க் 90 வருடம் அவங்களோட சர்வீஸை அவங்க நினைவுபடுத்தும் விதமாக 90 ருபீஸ் காயின், நம்ம 100 ரூபா காயின் பார்த்துருக்கோம், இது 90 ரூபா சில்வர் காயின் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது 90 ரூபா உள்ள reserve bank of India symbol போட்டு இந்தியாவுடைய லோகோவோடு வந்திருக்கு. இது ஒரு முக்கியமான இது காயின். ஏன்னா இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் எல்லா காயினுமே அடிக்கிறாங்க, அச்சடிக்கிறாங்க. அவங்க வந்து அதை நினைவுபடுத்தி தான் வெளியிட்டிருக்காங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா 75வது வருடம். இப்போ நம்ம முன்னாடி 90 பார்த்தோம். இது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட 75வது வருடம் வெளியிட்ட முக்கியமான சிறப்பு வாய்ந்த கம்மமரட்டிவ் காயின். இதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதில் 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, இது எல்லாமே கடைகளில் வந்து இப்போ சர்க்குலேஷனில் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம மக்கள் கையிலே புழக்கத்தில் வரும். இது கம்மமுரட்டிவாகவும் வருது, அட் the same time மக்கள் கையில் புழக்கத்துலையும் இப்போ இருக்குது. நீங்கள் உங்கள்கிட்ட வரக்கூடிய காயினில் பார்த்தாலே இது 1-2 காயின் இந்த மாதிரி வரும். நாம் இதை யாரும் கவனிப்பது இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ம வீரர் காமராஜர், கல்வி கண் திறந்தவர்னு சொல்லுவோம். அவருக்கு 100 ரூபா, அவருடைய 100 ரூபா காயின் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டோம். அந்த காயினை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. முன்பக்கம் லோகோ, அதே போல் காமராஜருடைய புகைப்படம் போட்டு வெள்ளியில் வந்திருக்கு. இது ஒரு முக்கியமான கம்மமுரட்டி காயின். அவருடைய 100வது அன்னிவர்சரிய பர்த்தை கொண்டாடும் விதமாக இந்த காயின் வெளியே வந்திருக்கு. அதே போல் இப்போ நம்ம பார்க்க போகிறது இதுவும் ஒரு ஸ்பெஷல் வாய்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த கம்மமுரட்டி காயின், ஜவஹர்லால் நேருக்கு வெளியே வந்த காயின். 125 ரூபா. நம்ம 100 ரூபா பார்த்துருப்போம், இது 125 ரூபா. இப்போ மக்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும், இதெல்லாம் எங்களுக்கு எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும், இது சர்க்குலேஷன் வருமானு. இது வந்து இந்த மாதிரி நாணயங்கள் வந்து சர்க்குலேஷனுக்கு வராது. It is called commemorative coins, பொது பயன்பாட்டிற்காக வெளிவந்த நாணயம். இப்போ நீங்கள் பார்க்குறது இதுக்கு முன்னாடி பார்த்தது போல் இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the commemorative coin தான். இது வந்து 125 ரூபா ஜவஹர்லால் நேருக்காக போட்ட பிரத்யேகமான வெள்ளி நாணயம். இந்த நாணயம் வந்து அவருடைய பர்த் அனிவர்சரிக்காக வெளியிடப்பட்டது. இப்போது நாம் பார்க்குறது 1000 ரூபா நாணயம். 1000 ரூபாய் காயின் இருக்கான்னு கேட்பாங்க. இங்கே இப்போ நீங்கள் பார்க்கலாம், இது மிகப்பெரிய நாணயம். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் டெம்பிள், அந்த கோவிலோட அமைப்பு ப்ளஸ் ராஜராஜ சோழன் ஸ்டாண்டிங் டைப்பில் நிற்கிறாங்க. இந்த காயினுடைய 1000 ரூபா போட்டு இந்தியாவுடைய எம்பளம் போட்டு வந்திருக்கு. இது ஒரு நம்மளுடைய தமிழ் பாரம்பரியத்தை, தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய முக்கியமான கோவில் என்பதால் இந்த கோவிலுடைய அமைப்பையும் டினாமினேஷன் 1000 ரூபா போட்டு வெளிவந்திருக்கு. இது 2010ஆம் ஆண்டு வெளிவந்த நாணயமாக இருந்தாலும் மக்கள் தினத்தில் 1000 ரூபாய் காயின் வந்திருக்கா அப்படிங்கிற தகவல் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இதுவும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
இந்நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஏ நக்கீரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். அடுத்ததாக விழாவின் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஏ நக்கீரன் அவர்கள் நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை பற்றி தெரிவித்ததோடு கண்காட்சியில் இடம்பெற்ற பொருட்களை எல்லாம் சிறப்பாக சேகரித்து வைத்திருந்த நாணய சேகரிப்பாளர் திரு சென்னை மணிகண்டன் அவர்களை பற்றின கருத்தையும் முன்வைக்கிறார். வாருங்கள், கேட்டு தெரிந்து கொள்வோம்.
நிறைய விழாவை பார்த்துருப்பீங்க. அதாவது தேசிய கொடி ஏற்றுவாங்க, அதுக்கப்புறம் இது பெரிய ஹிமாலயன் ஹில்ல வந்து நம்ம கொடி பறக்கும். அதுக்கப்புறம் சில நேரத்தில் கடலில், ஆழ்கடல்லையும் நம்ம கொடியை பறக்க விடுவாங்க. ஸோ அந்த விதத்தில் திரு மணிகண்டன் தொடங்கி வைக்கும்படி என்னை கூப்பிட்டாரு. உடனே இது ரொம்ப அருமையான நிகழ்ச்சி, நம்ம இந்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக கலந்துக்கணும்னு சொல்லிட்டு நானும் வந்து கலந்துக்கினேன். உண்மையிலே இங்கே இருக்கும் அந்த ஒரு ஒரு நாணயங்களையும் அந்த ஸ்டாம்ப்ஸையும் பார்க்க சொல்ல ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஸோ இந்த சுதந்திரத்தோட தன்னையும் தொடர்பு படுத்தி கொண்ட மணிகண்டன் அவர்களையும் அதற்காக என்னை இதை திறக்க வைக்க அழைத்தமைக்காக என்னையும் தொடர்பு படுத்தியதில் உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது வெறும் கண்காட்சி மட்டுமல்ல, இது நமது வரலாற்றுடன் தொடர்புடையது, நமது பண்பாட்டுடன் தொடர்புடையது. ஒவ்வொருவரும் இதை வந்து தவறாமல் பார்த்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கண்காட்சியை நிதானமாக பார்வையிட்டதோடு பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு கண்காட்சியில் இடம்பெற்றவைகள் குறித்து சிறப்பாக சொல்லிக் கொடுத்தனர்.
என் பேர் ரேவதி. நானும் என்னோட சன் மானஸ், நாங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக இங்கே வருவோம். இன்றைக்கி இங்கே வந்து காயின்ஸ் எல்லாம் வந்துட்டு எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. So very nice to see and எனக்கே ரொம்ப யூனிக்காக இருக்குது. நான் நிறைய காயின்ஸ் எனக்கே அவேர்னஸ் இல்லை. 1000 rupees coins, 125 அதெல்லாம் வந்துட்டு எனக்கே புதுசாக இருக்குது. ஸோ இதெல்லாம் என்னோட சனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். I am very happy that is able to see many coins, many collections அதையோ.
நான் ஃபோர்த்து படிக்கிறேன். சாய் கல்யாண் என் பேர். இந்த இடத்துல நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காயின்ஸ் எல்லாம் பார்த்தேன். இந்திரா காந்தி காயின், ஜவஹர்லால் நேரு காயின் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
My name is Priya. இங்கே வந்து வேரியஸ் ரேஞ்ச் ஆஃப் காயின்ஸ் பார்த்தோம். ஸோ கிட்ஸுக்கெல்லாம் வந்து இதை காமிக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because அவங்க இதெல்லாம் பார்த்ததே கிடையாது. அண்ட் அந்த 1 ருபி காயின் வந்து இப்போ எப்படி இருக்குது, அந்த டைமில் எப்படி இருந்தது, அதெல்லாம் வந்து காமிக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நல்ல விஷயம்.
வணக்கங்க. இப்போது வந்து காயின்ஸ்லாம் வந்து நிறைய நிறைய ஓல்ட் காயின்ஸ்லாம் இப்போ பார்த்தோம். இப்போ இருக்கிற இதில் 75 rupees, 100, 125 இதெல்லாம் புதுசாக இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ தான் அவங்க பார்க்குறாங்க. ஃபஸ்ட் டைம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
என் பேர் சரண்யா, என்னோடய பொண்ணு பேர் ஜேஷ்னா, பையன் பேர் பிரணவ். இவங்க என் ஃப்ரெண்டு, அவங்க பொண்ணோட பேர் கீர்த்தனா. ஆக்சுவலி இங்கே வந்து coin exhibition வச்சுருக்காங்க. என் பசங்க எல்லோரும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தாங்க. அதில் வந்து நிறைய லீடர்ஸ், ஃப்ரீடம் ஃபைட்டர் லீடர்ஸோட ஃபேஸஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நேரு, காமராஜர் அந்த மாதிரி நிறைய பேரை பார்க்காத லீடர்ஸ் எல்லாம் கூட நாங்கள் பார்த்தோம். அண்ட் அட் the same time எங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய coin collector, philatelic and numismatic அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளப்பில் இருக்கார் அவரும். So we have seen all the coin collections also. நிறைய காயின் கலெக்ஷனும் பார்த்துருக்கேன். ஸோ இதுவும் ஒரு ஒன் டைப் ஆஃப் இப்போ இண்டிபெண்டன்ஸ் டேக்காக வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு எக்ஸிபிஷன்.
கண்காட்சியை கண்டுகளித்த பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். வாருங்கள், அறிந்து வருவோம்.
என்னோட பேர் சௌமியா, என் குழந்தோட பேர் சேஷா. இந்த எக்ஸிபிஷன் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. அவன் வந்து நிறைய காயின்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டா. ஆக்சுவலாக வந்து அவளுக்கு தெரிஞ்சது இப்போ வரைக்கும் 1 rupee coin, 2 rupee coin அந்த மாதிரி தான் தெரிஞ்சது. பட் இந்த எக்ஸிபிஷன் பார்த்ததுக்கப்புறம் அந்த 10 ருபீஸோடது இருக்குது, இங்கே 50 இருக்குது, 100 ருபீஸ் இருக்குது, அப்புறம் தௌசண்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் நான் சின்ன சின்னதாக அவங்களோட படம் மட்டும் காமிச்சிட்டு நான் சொல்லி கொடுத்தேன். பாரதியார் இருக்காங்க, நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு படம் அந்த பிக்சர்ஸ் கொடுத்ததுனால இது ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குதுன்னு தோணுச்சு. அப்புறம் எனக்கு வந்து இவ்வளோ நாள் தௌசண்டோட காயின், லைக் தௌசண்டோட காயின் வரப்போகுதுன்னு இன்ஃபர்மேஷன் தெரியல. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ ஓவரால் இந்த லைக் நமக்கு நெட்லேயும் எங்கேயும் தெரியாத விஷயம் இங்கே நாங்கள் பார்த்தோன்னு நான் நினச்சிட்ருக்கேன். இது நிறைய பேருக்கு போய் சேரணும். அண்ட் நம்ம பசங்களுக்கும் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, because பிக்சரோட எல்லாமே ஒட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. பிக்சரோட காமிச்சா அந்த காயின் வந்து அவங்க நினைப்பிலேயே இருக்கும். நம்ம ஜஸ்ட் அப்படியே சொல்லி கொடுக்கறத விட இந்த பிக்சரோட காமிச்சதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் இங்கே பழைய ஓல்டு காயின்ஸ்லாம் பார்த்தேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய தெரியாத காயின்ஸும் இருந்ததுனால நிறைய தெரிஞ்சுக்கிற மாதிரி, சின்ன குழந்தைங்களுக்கும் தெரிஞ்சுக்கிற மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
வணக்கம் எல்லாரும், நான்
நான் நிதிஷ். நான் 4 ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் எல் செக்ஷன் படிக்கிறேன். நான் 4L section படிக்கிறேன். நான் 1000 rupee, 125 rupee, 90 rupee, 100 rupee coins.
வணக்கம், என் பெயர் சாய் பிரணவ். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். 1000 ரூபாய், 75 ரூபாய், 100 ரூபாய் காயின்ஸை பார்த்தேன். நிறைய காயின்ஸை பார்த்தேன். அதில் பாரதியார், காந்தி, அப்புறம் இந்திரா காந்தி இருந்தார்.
ஸோ என் பேர் சௌந்தர்யா. ஸோ இங்கே நிறைய வந்து காயின்ஸ் அண்ட் நோட் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, depicting the milestones or important notifications for India. So ஒரு நோட் வித் இண்டிபெண்டன்ஸ் டேவோட டேட் பார்க்கறது வந்து நம்ம டெய்லி நிறைய நோட்ஸ் பார்ப்போம், பட் நம்ம இதை நோட்டீஸே பண்ணியிருக்க மாட்டோம். அது ஒரு serial number would be 15th August அப்படின்னு. ஸோ அதெல்லாம் வந்து இங்கே ரொம்ப புதுசாக இருக்குது. நம்ம டெய்லி பார்க்குற காயின்ஸ் அண்ட் நோட்ஸு, பட் அதில் எவ்வளோ இன்டெப்த் விஷயம் இருக்குங்கிறது தெரியுது. It's very எந்தூசியாசியமாக இருக்குது பார்க்கறதுக்கு. Very good. And இந்த 90 ருபீஸ் காயின், 125 காயின்லாம் நம்ம தெரியாது அது மாதிரி ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதை பற்றி இங்கே தெரிஞ்சுக்கிறது நல்லா இருக்குது. It's a very different experience here.
இப்போ நாம் இது வரைக்கும் பார்த்த இந்த கண்காட்சி ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்ட்டான ஒரு மாறுபட்ட கண்காட்சி. சுதந்திர தினத்தை ஒரு சாதாரணமாக கடந்து போயிடாமல் இப்போ இன்னைக்கு நாம் சுவாசிக்கிற ஒவ்வொரு இந்த காற்றும், இந்த மூச்சு காற்றுமே நம்ம நாட்டுக்காக, நம்முடைய விடுதலைக்காக பாடுபட்ட தியாகிகள் தான். அந்த விடுதலை போராட்ட தியாகிகளுடைய முக்கியமான அவங்களுடைய முகங்களை, அவங்களுடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி வெளிவந்த தபால் தலைகள், அதே போல் தபால் உரைகள், அஞ்சல் அட்டைகள், நாணயங்கள், அவங்கள கௌரவிச்சு நம்முடைய மத்திய அரசு வெளியிட்ட முக்கியமான ஸ்பெஷல் கமெமோரட்டிவ் காயின்ஸ் எல்லாம் தான் இப்போ நம்ம பார்த்தோம். இந்த காயினை இங்கே பார்த்தவங்க, இங்கே இப்போ பார்த்த பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து எல்லாமே ஸ்டூடெண்ட்டு, எல்லாமே வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, அதே போல் நெட்டு ஸ்டெட் இந்த மாதிரியான தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களிருந்து இதை இன்றைக்கி இந்த கண்காட்சியை பார்ப்பதற்காக எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்தும் நிறைய கிட்ஸ் வந்திருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் இருக்குதான்னு தொட்டு பார்த்தாங்க. இது உண்மையாகவே நம்முடைய தமிழ் தியாகிகளை, சுதந்திர போராட்ட வீரர்களை கௌரவிக்கக்கூடிய, அதுவும் நாணயங்களின் மூலமாகவும் தபால் தலைகள் மூலமாகவும் கௌரவிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே இன்றைக்கி பார்த்துக்கிட்டாங்க, செல்ஃபி எடுத்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் காலையிலிருந்தே விளக்கங்கள் சொல்லப்பட்டுச்சு. இது உண்மையாகவே நம்முடைய வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த கண்காட்சியாகவும் சுதந்திர போராட்ட தியாகிகளை பாராட்டக்கூடிய, அவங்கள கௌரவிக்கக்கூடிய கண்காட்சியாகவும் அமைந்திருக்கு. இன்னும் வருகின்ற ஆண்டுகளில் சென்னை நாணயவியல் அமைப்பின் மூலமாக இன்னும் சீரும் சிறப்புமாக சுதந்திர போராட்ட வீரர்களை கௌரவிக்கிறதா இருக்கட்டும், அதே போல் தமிழ் நாணயங்களை காட்சிப்படுத்துவதாக இருக்கட்டும், நிறைய செய்ய திட்டமிட்டிருக்கோம். என்றும் அன்பும் நன்றியுடன் சென்னை மணிகண்டன்.